ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை வழிநடத்துவாராக. உங்களுக்கு எதிராக எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை விதமான எதிரான காரியங்கள் சூழ்நிலைகள் வந்தாலும், அவைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் கர்த்தர் உங்களை விடுவித்து பாதுகாப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆகினாலே சில பிரச்சனைகள் வருகிற சமயத்தில் நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, தேவன் ஏன் என்னை கைவிட்டார், எதற்காக இந்த பிரச்சனை வர வேண்டும் என்று என்பது போன்ற கேள்விகளை உங்களுடைய மனதுக்குள்ளாக வைத்து தேவனிடத்திலே நீங்கள் மனத்தாங்கல் அடையாமல், கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் என்னோடு கூட இருக்கிறார், எந்த ஒரு ஆபத்தும் அணுகாமல் என்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார், ஒவ்வொரு நாளும் என்னை கண்ணின் மணி போல பாதுகாத்து வருகிறார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் உயர்த்துங்கள், மகிமைப்படுத்துங்கள். உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் கர்த்தர் தருவார். எந்த ஒரு ஆபத்தோ எந்தவித நாச மோசங்களோ உங்களை அணுகாதபடிக்கு தேவனுடைய கரம் உங்களை பாதுகாத்து கொண்டே இருக்கும். ஆகையினாலே நன்மை செய்கிறதிலே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுவடை செய்வீர்கள். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. நன்மை செய்கிறதிலே நாம் சோர்ந்து போகாதிருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகினாலே கர்த்தரை நம்பி நன்மை செய்கிறவர்களாய் நீங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகள் மாத்திரமே நடக்கும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகிற சந்தர்ப்பங்களில் மனதை தளர விடாதபடிக்கு கர்த்தரை முழுமையாக நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தருவார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.